மாறுகிறது. நீங்கள் எருசலேமை போல, சியோனை போல திட அஸ்திபாரமாய் இருங்கள். நீங்கள் செருபாபேல் எதற்கும் கலங்கக்கூடாது. செருபாபேலே, உனக்கு முன்பதாக இந்த பெரிய பர்வதம் எம்மாத்திரம். பொதுவா நாம ஆண்டவருக்குள்ள நல்ல ஆழமா போக போக போகதாங்க பிசாசு இந்த மாதிரி கிரியை நமக்கு வீட்டுல இருந்தே எழுப்புவான் பாருங்க. இதெல்லாம் பிசாசின் வேலை. உடனே நீங்க மனசுல வேதனைப்பட, வருத்தப்பட, பொல்லாத ஆவியை நான் விரட்டுகிறேன். நீங்க மனசுல ஜெபம் பண்ணுங்க. எந்த வார்த்தையும் சில நேரத்துல நம்ம யாரை ரொம்ப அதிகமா நேசிக்கிறோமோ அவங்க புரிஞ்சிக்காம நம்மளை பேசும்போதுதான் நமக்கு ரொம்ப காயமாகுது, ரொம்ப மனவேதனையாகுது. நம்ம வேதனைகள் என்னன்னா, அவங்கள்ட்ட இருந்து நாம காசு, பணம், தங்க, பொண்ணு, வெள்ளி எதிர்பார்க்கல. ஆனா ஒரு வார்த்தை, ஆறுதலான வார்த்தை, ஆமேன், புரிஞ்சுக்கிற வார்த்தை. சில நேரத்துல அதை வராத போதுதான் வீட்டுல கணவனுக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கும் ரொம்ப மனவேதனை ஆகிறது. இல்லையா சொல்லுங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, கடைசி வரைக்கும் ரத்த சம்பந்தப்பட்ட உறவா இருக்கட்டும், யார வேணா இருக்கட்டும், கடைசி வரைக்கும் நம்மளை ஆண்டவர் மட்டும்தான் புரிஞ்சுக்குவாரு. நம்மை புரிந்து கொண்ட நல்ல தெய்வம் இயேசப்பா. அதனால இந்த இடையில வருகிற சில இப்படிப்பட்ட காரியங்களை நிமித்தம் நீங்கள் மனம் உடைஞ்சு போக கூடாது. ஆவியானவர் யாருக்கோ தெளிவா பேசுறார். ஒருவேளை உங்களுக்கு தானா, ஆண்டவருக்கு ஆமீன் மகிமை செலுத்துங்க. ஆமென். ஆவியானவர் தெளிவா சொல்றார், மனம் உடைஞ்சு போகாத. மனம் உடைஞ்சு போய் வந்திருக்கிறத கர்த்தர் பார்க்கிறார். தேவ பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, மனம் உடைஞ்சு போய் வந்திருக்கிற, மனம் நொந்து போய் வந்திருக்கிற, உருக்குலைந்து வந்திருக்கிற, மாறவே மாட்டேன்னு வந்திருக்கிற, கவலைப்படாத. இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் அவை எல்லாவற்றையும் மாற்ற போகிறாரே.